இப்ப நீங்க ஜெபம்னு வச்சுக்கோங்க. கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டு இறங்கி வர்றார், ஆவியானவர் இறங்கி வர்றார், உங்க சபை ஜனங்களை நிரப்ப ஆரம்பிக்கிறார், தொட ஆரம்பிக்கிறார். சரியா? உங்க ஆராதனை டைம் ஒன்பது டு ஒன்பதே முக்கால், ஒன்பது நாற்பத்தஞ்சுக்கு உங்களுடைய ஷெட்யூல்ல அடுத்தது என்ன வரும்? சங்கீத நேரமா? ஆராதனைக்கு அடுத்து என்ன வரும்? What ever maybe.
அறி
நான் நம்ம சர்ச்சில் சங்கீ ஆராதனை
அறிவித்தவர் அறிவித்தவர்
அறிவிப்புகள்.
சபை.
உங்க ஷெட்யூல்ல நாற்பத்தஞ்சாவது நிமிஷம் முடிச்ச உடனே அறிவிப்புகளுக்கு வரணும். ஆனா ஆவியானவர் கிரியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். ஒன்பது நாற்பத்தஞ்சு ஒன்பது ஐம்பது ஆகுது. நீங்க டைம் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒன்பது ஐம்பது பத்து மணி ஆகுது. அல்லேலூயா அப்படியே அந்த டெம்போ ஸ்லோ பண்ணி ஆராதனை இயேசுவுக்கே. ஏன்னா இப்ப வந்து அதை இறக்கணும், ஜனங்க அபிஷேகத்தை கண்ட்ரோல் பண்ணணும். ஆவியானவர் என்ன செய்யணும்? டைம் ஆயிருச்சு ஆவியானவரே, நீங்க வந்து சீட்ல உட்காந்துக்குங்க, நாங்க அடுத்த போர்ஷனுக்கு போகணும். யோசிச்சு பாருங்களேன், ஆராதனை யாருக்கு நம்ம செய்யறோம்? சர்ச்ல யாரு பெரியவர்? யாருடைய விருப்பம் நடக்கணும் சர்ச்ல? ஷெட்யூல்டு ப்ரேயரை வந்து நான் தப்புன்னு சொல்லலாமா? But where is the spiritual prayer? நம்மளாம் என்னைக்கு ஷெட்யூல்ட மேல தூக்கி வைக்க ஆரம்பிச்சோமோ அன்னைக்கெல்லாம் ப்ரேயர் ஈவெண்டா மாற ஆரம்பிச்சிருச்சு, ஈவெண்டா மாற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எல்லாரையும் கவனிச்சு பாருங்க, நமக்கு ஒரு ப்ரேயருக்கு போறோம்னா அந்த ப்ரேயரை முடிச்சுட்டு அடுத்த ப்ரோக்ராம் போட்டுறோம். Prayer is not a event, it's experience. Prayer meeting is not a program, it's a process. அது நடந்து முடிகிற வரைக்கும் நம்ம இடம் கொடுக்கணும்.
ஆமென்.
என் சகோதரிகள் எனக்கு உதவி செய்வாங்க. சாப்பாடு செய்யறதுக்கு டைம் ஆயிருச்சு, காலையில கிளம்புறதுக்கு டைம் ஆயிருச்சு, மூணு விசில் விட வேண்டிய இடத்துல ரெண்டு விசில் தான் விட்டீங்க, சாப்பாடு எப்படிமா இருக்கும்? தமிழ்ல அழகா சொல்லுவாங்க, அறவேக்காடா இருக்கும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் அறவேக்காடா இருக்கிற காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பிரசன்ஸ்ல நம்மளுடைய நம்ம தேவை நிறைந்த ஆண்டவருடைய சமூகத்துல போய் நிற்கும் பொழுது அவர் செயல்படுறதுக்கு டைம் கொடுக்கறது கிடையாது. நம்ம ஒரு டைம் பிக்ஸ் பண்ணி இந்த டைம்குள்ள தேவன் செயல்படணும். இங்க யாருங்க காடு, யாருங்க சுப்ரீமசி? எவ்வளவு பெரிய அவமானம் இல்ல ஆண்டவருக்கு. ஆனா ரெண்டாயிரம் வருஷமா இன்னைக்கும் கர்த்தர் சபையை என்னதான் பண்ணிட்டு இருக்கிறாரு? அரவணைச்சு தான் நடத்திட்டு இருக்கிறார். But you know one thing, நியாய தீர்ப்பு நாட்கள் அப்படி நடக்காது. கர்த்தருடைய வருகை வரும்போது ஆண்டவர் அப்படி விட மாட்டார். ஷெட்டுல நடந்தாலும் சரி, கூரையில நடந்தாலும் சரி, வீட்டுல நடந்தாலும் சரி, அஞ்சு பேர் கூடினாலும் சரி, ஐயாயிரம் பேர் கூடினாலும் சரி, பிரபலமான சபையா இருந்தாலும் சரி, பிரபலம் இல்லாத சபையா இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்துல கூடி வருகிற அவருடைய மணவாட்டி ஆகிய திருச்சபையை ஆண்டவர் சுத்தப்படுத்தி எடுத்துக்கொண்டு போயிருவார். அப்ப கட்டளையிட்ட பரிசுத்தாவியானவருக்கு கட்டளையிட்ட பரிசுத்தவான்கள்லாம் எங்க போவாங்கன்னு தெரியாது.
ஏன்னா சமூக கிளீனிங் ப்ராசஸே எங்க ரோஷன் பிரதர் ஆரம்பிக்கும்? ஆல்டர்ல இருந்தா ஆரம்பிக்கும். ஆல்டர்ல இருந்தா ஆரம்பிக்கும். ஒரு கையில மைக்கூட்டையும் இன்னொரு கையில பட்டயத்தையும் வச்சிட்டு இருக்கிற தூதர்கள் முதல்ல ஆல்டர்ல நின்னு தீமோத்தேயு, ரோஷன் உங்க நெத்திய காட்டுறதா கழுத்தை காட்டுறதான்னு அவங்க அப்பதான் சொல்லுவாங்க. நம்ம தேவனை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோங்க. நம்ம தேவனை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் ஒரு டூல் மாதிரி இல்லாமையின் சூழ்நிலைகள்ல. நம்பர் டூ நம்பர் டூ இருக்கிற நிலைமைகள்ல when we have everything அல்லது when he when we have meet out everything இல்ல when when we have nothing அப்படிங்கிற இடத்துல தேவனை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றோம். Number two, when we have everything, நம்ம தேவைகள் சந்திக்கப்பட்டு மகிழ்ச்சியா இருக்கும் பொழுது. நான் சொன்னேன், ஒன்றும் இல்லாத நிலைமையில அசட்டை பண்றது வேற, ஆனா எல்லாம் இருக்கும்போது புறக்கணிக்கப்படுறது இருக்கு பாருங்க. As a pastor, as a pastor, uh, maximum of peopleஸோட இது நடக்கிறத நான் சொல்றேன் பாருங்க. ஒருவேளை சாப்பாட்டு கூட வழி இல்லை, சரியா? ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலை. ஏதாவது ஒரு வேலை கிடைச்சு கொஞ்சம் சம்பாரிச்சிட்டா போதும் ஆண்டவரே. ஆண்டவரும் ஒரு வேலை வாங்கி கொடுத்து ஒரு சம்பாத்தியத்தை கொடுத்துருவார். ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம்னு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சிருவாங்க தைத்து தசம பாகம், சரியா? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சிருவாங்க. அது ரொம்ப கஷ்டம். பதினஞ்சாயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து வச்சு மீதி இருக்கிற பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சு குடும்பம் நடத்த ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஐயோ, உங்க ஊர்ல இதை விட மோசம் இல்ல, ஸ்ரீலங்கன் மணியில. ஆமா, இடையில நான் கேள்விப்பட்ட தேங்காய்லாம் ஸ்ரீலங்கன் மணியில ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு வித்துச்சாமே. இல்ல, ரொம்ப கடினமான சூழ்நிலைகள் எல்லாம் ஸ்ரீலங்கால தாண்டி வந்திருக்கிறோம். ஓகே, சோ அப்ப வந்து இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்துக்கிற ஈஸி. திடீர்னு ஆண்டவர் பிளஸ் பண்ணி இந்த பிள்ளை கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறாப்பா, ஏன் போறாமா கொஞ்சத்துல உண்மையா இருக்கா அப்படின்னு ஆண்டவர் என்ன பண்றாரு, பதினஞ்சாயிரம் சம்பளத்தை ஒரு ஐம்பதாயிரமா மாத்துறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த ஐம்பதாயிரத்துல ஐயாயிரத்தை எடுத்து ரோஷன் பாஸ்டர்ட்ட கொடுத்து தைத்தா கொடுக்கறது ரொம்ப ஈஸி. இதே ஒரு அஞ்சு லட்ச ரூபா அவங்களுக்கு வர வேண்டிய ஒரு பெரிய அமௌண்ட், மன்னிக்கணும், ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஒரு ப்ராப்பர்ட்டி ரொம்ப நாளா தடைப்பட்டு இருக்கு, ஜெபம் பண்றோம், ஐம்பது லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி வந்துருச்சு. இது இந்த ஐம்பது லட்சத்துல எவ்வளவு கொடுக்கணும்?
அஞ்சு லட்சம்.
Very good. இப்ப இந்த அஞ்சு லட்சம் கொடுக்கிற மேட்டர்ல எங்க இடருவாங்க தெரியுமா? இந்த அஞ்சு லட்சம் கொடுத்து ரோஷன் பாஸ்டருக்கு ரோஷன் பாஸ்டருக்கு எதுக்கு அஞ்சு லட்சம் ரூபா கொடுக்கணும்?
பாஸ்டருக்கு எதுக்கு அவ்வளவு கொடுக்கணும்? நீங்க நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ரோஷன் பாஸ்டர் கேட்டீங்கன்னா இப்ப பத்து கோடி ரூபா கொடுத்தீங்கன்னா கூட, ரோஷன் பாஸ்டர்ட்ட பத்து கோடி ரூபா கொடுத்து ஊழியம் செய்யுங்க பாஸ்டர்னா கூட அவருக்கு அது பத்தாது. இன்னொரு அஞ்சு கோடி இருந்தா நம்ம இந்த மாதிரி பண்ணலாமே. ஏன்னா மண்டை ஃபுல்லா எது இருக்கு தெரியுங்களா? தேவ ராஜ்யமும் ஊழியமும் மட்டும்தான் ஊழியக்காரனுக்குள்ள இருக்கும். தனக்கு என்ன வாங்கிக்கலாம். இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ஷர்ட் போடுறான், ஒரு கையில கொஞ்சம் டைத் நிறைய வர ஆரம்பிக்குது, ஷர்ட்டோட குவாலிட்டியா மாத்துவானா? மாத்தவே மாட்டான். இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற ஷர்ட் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சட்டை வாங்கிக்கிங்க பாஸ்டர்னா, மறுபடியும் போய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் சட்டையை வாங்கிட்டு மீதி இருக்கிறத வச்சு ஊழியத்துக்கு தான் போடுவாங்க. இதுதான் ஊழியக்காரங்க மென்டாலிட்டி பெரும்பான்மையா. சோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, when we have everything we forgot our Lord. நம்ம கிட்ட எல்லாம் வரும்போது, சந்தோஷமான சூழ்நிலை வரும்போது, கல்யாண மண்டபத்துல எத்தனை பேர் கர்த்தரை மகிமைப்படுத்துறாங்கன்னு சொல்ல முடியும்? ஒரு மகிழ்ச்சி நிறைந்த தருணங்கள்ல எத்தனை பேர் தேவனை முன்னிலைப்படுத்துறாங்கன்னு சொல்ல முடியும்? நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன், தம்பியோடைய என்னுடைய என்னுடைய குழந்தையுடைய காரியங்களை உங்ககிட்ட நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். கம்மிங் எயித் மண்டே தம்பியோட பர்த்டே. ஸோ உங்க எல்லாருடைய பிளஸ்ஸிங்ஸ் வேணும். ஸோ நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, அன்னைக்கு அந்த அந்த அவன் பர்த்டேவை நான் ஒரு ஸ்பெஷலைஸ் பண்ணணும்னு விரும்புறேன். எப்படி விரும்புறேன்? அவன் ஃபர்ஸ்ட் பர்த்டே நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி, அவன் ஃபர்ஸ்ட் பர்த்டேவை நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பிளஸ்ஸிங்கா மாத்தணும். செகண்ட் பர்த்டேவை செலிப்ரேட்டே பண்ணல, ஒரு சட்டையோ ஒரு கேக்கோ கூட நாங்க வாங்கல. அந்த மொத்த இதையும் நாங்க செலவு பண்ணணும்னு வச்சிருந்த பிளான் எல்லாத்தையும் கொண்டு போய் ஒரு ஊழியத்துல ஒரு சபை கட்டுறதுக்காக கொடுத்தோம். தேர்ட் பர்த்டேவா ஆண்டவர் முன்னாடியே சொல்லிட்டாரு, அவன் தலைமுறை அவன் தலைமுறையில அவன் எழும்புவான், அவன் அவன் இந்த சந்ததிக்குள்ளாக என் அன்பை கொண்டு வருவான்னு சொல்லியிருக்காரு. அதனால ஒரு சத்திய தலைமுறை எழும்பணும்னு சொல்லி நம்ம ஜூடி மிஷினரி ட்ரைனிங் காலேஜுடைய ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷனை, நான் பைபிள் காலேஜோட அட்மிஷன் ஓபன் பண்ணும்போதே தேவாவுடைய பர்த்டே அன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன் இருக்குன்னு சொல்லி தான் ஆரம்பிச்சேன். செப்டம்பர் எய்த்து நம்முடைய ஃபர்ஸ்ட் கிராஜுவேஷன். இப்ப என்னுடைய கொஞ்சம் நெருக்கமா இருக்கிற சிலர்லாம் என்கிட்ட கேக்குறாங்க, நீ ரெண்டு செலவையும் ஒன்னா முடிச்சிட்டு இல்ல, தம்பிக்கு தனியா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் பண்ணிருக்கலாம்ல. இப்ப தம்பி பர்த்டே ஃபங்க்ஷனை காலையிலயும் உன்னோட சாரி கிராஜுவேஷனை காலையிலயும் தம்பி பர்த்டேவை ஈவினிங் வச்சிருக்கலாம்ல அப்படின்னாங்க. நான் சொல்றேன் பாருங்க, ஒருவேளை நான் அப்படி பிரிச்சு வச்சிருந்தாலும் நான் ஆஸ் அ திமோத்தி நான் என்ன செய்வேன் அப்படின்னா, அந்த ஈவினிங் நடக்கிறது ஃபங்க்ஷனா இருக்காது, ப்ரேயரா தான் இருக்கும். ப்ரேயரா தான் இருக்கும். என்னால என் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்திலும் ஒரு இவாஞ்சலிசத்தை, ஒரு குளோரிஃபை டு காடை தான் ஏற்படுத்த முடியும். ஏன்னா என் மண்டையில என் மனசுல எல்லாமே என் தேவன் என்னால அதிகமாய் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்.
என் தேவன் அதிகமான அவமானப்படுத்தப்பட்டிருக்கார். நான் இயேசுவை அறியாத காலத்திலும் சரி, இயேசுவை அறிந்து ரட்சிப்புக்குள்ள வந்தப்பையும் சரி, ஊழியத்திற்குள்ள வந்தப்பையும் சரி, பரி இவ்வளவு தேவனுக்காக வைராக்கியமா இருக்கிற காலத்திலும் சரி, ஆண்டவர் என்னால பல முறை அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார். இனி என் வாழ்க்கையில எந்த தருணத்திலையும் நான் அவரை அவமானப்படுத்த விரும்பலைங்கிற முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா சுக துக்கங்களையும் இவாஞ்சலிக்கலாகவும் ஆண்டவரை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்காகவும் நான் பயன்படுத்த ஆரம்பிச்சேன். யார் என்ன வேணா நினைக்கட்டும், அதை பத்தி கவலை கிடையாது. ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. The blessing of presence அப்படிங்கிறத நான் ஜனங்களுக்கு கொண்டு போகணும், குடும்பங்களுக்கு கொண்டு போகணும்னு ஆசைப்படுறேன்.
Amen.
So what I what I come to say, என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மகிழ்ச்சியான தருணங்கள்ல நாம் அவரை மறந்து விடுகிறோம். நிறைவா இருக்கிற சூழ்நிலையில ஆண்டவருக்கு thanks பண்ண மறந்துடும். ஸ்தோத்திர பலியிட்டு என்னை மகிமைப்படுத்துவாய், அப்பொழுது நான் உன்னை, எனக்கு புரியல, நீ என்னை ஸ்தோத்திர பலியிட்டு மகிமைப்படுத்த அப்புறம் தான் உன்னை விடுவிப்புங்கிற மாதிரி இருக்குல்ல. அப்ப நம்ம விடுவிக்கப்பட்டுட்டோம்னு நினைச்சு ஒரு ஹாப்பியா செலிப்ரேஷன் பண்றோம் பாருங்க, அது செலிப்ரேஷன் இல்ல. அந்த செலிப்ரேஷன்ல தான் தெரியும் நமக்கு பூரண விடுதலை கிடைச்சிருச்சா, பூரண ஜெயம் கிடைச்சிருச்சா, பூரண மகிழ்ச்சி கிடைச்சிருச்சா. நம்ம ஜஸ்ட் ஒரு காலை தண்ணியில காலை பட்டுட்டு ஐ ஜில்லுன்னு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்ல, ஆழங்களுக்கு போகும்போதான் பூரண சந்தோஷம் கிடைக்கும். சங்கீதம் ஐம்பத்தி ஒண்ணு பதினஞ்சு நினைக்கிறேன் இல்லையா? ரொம்ப அழகான வார்த்தை. நீ என்னை ஸ்தோத்திர பலியிட்டு மகிமைப்படுத்துவாய், நான் உன்னை விடுவிப்பேன். நீங்க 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 உங்களுக்கு கிடைக்கிற அந்த செலிப்ரேஷன் மோடுங்கிறது what you are அப்படின்னு காட்டுறதுக்கான இடம், who you are அப்படின்னு காட்டுறதுக்கான இடம். அந்த இடத்துலயும் நம்ம தேவனை விட்டு கொடுத்துட்டு மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் அந்த சந்தோஷங்களையும் மேன்மைப்படுத்திட்டு இருக்கிறோம். ஆசீர்வாதங்களா ஆசீர்வாதங்களை மேன்மைப்படுத்துற அளவுக்கு ஆசீர்வதிக்கிறவரை நம்ம என்ன பண்றதுல? நீங்க எனக்கு பதில் சொல்ல வேண்டாம், மியூட்ல எடுக்க வேண்டாம், நீங்க நினைச்சுக்கோங்க. உங்க கையில இருக்கிற மொபைல் காஸ்ட்லியா, உங்க பைபிள் காஸ்ட்லியா?
பைபிள்.
உங்க மொபைலுக்கு கேஸ் கவர் இல்ல அந்த முன்னாடி போற ஸ்கிராச் கார்டு, இதெல்லாம் நம்ம எத்தனை தடவை பார்த்து பார்த்து மாத்துறோம். நம்ம பைபிள் கவரு ரொம்ப சிம்பிளா, நான் ரொம்ப அப்படி ஆழங்கள்ல எல்லாம் கொண்டு போல, ஜஸ்ட் லைக் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நம்ம எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறோம்னு பாத்தீங்களா? ஏன்னா நான்லாம் ஒன்றும் பாரம்பரிய கிறிஸ்தவன்லாம் கிடையாது, நான் தான் முதல் தலைமுறை கிறிஸ்தவன். ஆனா சுத்தி கேள்விப்பட்டிருக்கேன், வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பைபிளை படிச்சு முடிக்கணும், வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பைபிளை மாத்தணும், பர்த்டே அன்னைக்கு பைபிளை புதுசு.
இது ரொம்ப வருஷமா என் ஸ்டடி பைபிள், என் ஜெப அறையில இருக்கிற பைபிள். ஆனா நான் வெளியே யூஸ் பண்ற பைபிள், ஆல்டர் பைபிள் தனியா வச்சிருப்பேன், சர்ச்ல ஒரு பைபிள் வச்சிருப்பேன், எல்லாமே பாத்தீங்கன்னா பக்காவா வச்சிருப்பேன். இது ஏன் நான் இப்படியே வச்சிருக்கேன் அப்படின்னா, இது ஒரு ஆக்சிடென்ட்ல என்னை காப்பாத்தி இந்த பைபிள் கீழே விழுந்துச்சு. இது விழுந்த வேகத்துக்கு நான் விழுந்திருந்தேன்னா இன்னைக்கு தீமோத்தேயு கிடையாது, தீமோத்தேயுக்கு நினைவஞ்சலி தான் செலுத்திருப்பாங்க. அதனால இந்த கவரை மாத்தாம வச்சிருக்கேன், மத்தபடி இல்ல. என்னோட மத்த எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா பைபிள் ரொம்ப நீட்டா வச்சிருப்பேன். பைபிள்ல கிறுக்கிறதோ பைபிள்ல வந்து இது பண்றதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. So what I come to say, உங்க கையில இருக்கிறதுல எதுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு இருக்கிறீங்கிறத பாருங்களேன். இல்ல இப்ப இங்க இங்க இருக்க நிறைய பேரால கேமரா ஆன் பண்ண முடியாத காரணம் தெரியுமா? பரவாயில்ல தங்கச்சி தெபோராவுக்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். பரவாயில்ல பாஸ்டர், என் மூஞ்சி இருக்கிற லட்சணத்துக்கு யார் எப்படி பார்த்தாலும் பரவாயில்லன்னு வந்து உட்காந்துருச்சு. ஆனா இங்க இருக்க நிறைய பேர் என்ன பண்ணிட்டு உட்காந்துருக்கோம் தெரியுமா? கேமராவை ஆன் பண்ற அளவுக்கு கூட நம்மளுடைய பிளேஸ் இப்ப இல்ல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நைட்டி போட்டு உட்காராதீங்க, உள்பனியன் போட்டுட்டு உட்காராதீங்க ப்ரேயர்ல. இதெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல சொன்னேன். ஏன்னா அவர் அவமானப்படுத்தப்படுறதை நான் விரும்பல. அப்படி உட்கார நீங்க யோசிங்க, உங்க மேனேஜருக்கு முன்னாடி, உங்களை விட பெரியவங்களுக்கு முன்னாடி நம்ம இப்படி உட்கார்றோமா? Thank you Geetha sister. Geetha sister எப்பவுமே இப்படிதான் இருப்பாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எப்பவுமே மீன்ஸ் நான் பார்த்துட்டு இருந்த நாட்கள்ல கவனிச்சு சொல்றேன். அழகா முக்காடு போட்டு, அது மணவாளனுக்குரிய மரியாதை தெரியுமா? பரவாயில்ல, அடுத்த கிளாஸ்ல வந்து தெபோரா ரெடி ஆயிருவாங்க. இப்ப மத்தவங்களுக்கு சொல்ற பாருங்க, நம்ம நம்ம ஏன் பாஸ்டர் நம்மளால கேமரா ஆன் பண்ண முடியல? வீடியோ கான்ஃபரன்ஸ் தானே. என்ன பாஸ்டர் சும்மா சேம சும்மா கேமரான்றீங்க. பாஸ்டர் நான் என்ன சொல்றேன்னா, கேமராவே நம்மளால ஆன் பண்ண முடியல,
எங்களோட பாச எக்ஸ்பீரியன்ஸ் வேலை செய்யாது பாஸ்டர்.
அப்புறம் எங்க திறந்து காட்ட முடியும்? என்னம்மா என்னங்கம்மா? சாரி, எனக்கு கேட்கல.
கேமரா வேலை செய்யுது இல்ல பாஸ்டர்.
தோத்துறோம், நாங்க எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, நல்ல போனு, புது போனு, கேமரா நல்ல சிக்ஸல்ஸோட இருக்கிறது எங்க அம்மாவுக்கு கொடுங்க.
ஆமென்.
ஆமேன். அவங்க கேமரா ஆன் பண்ணி வச்சு நாங்க வீடியோ கான்ஃபரன்ஸ்ல thanks பண்ணணும்.
ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. கேமரா வந்த உடனே, போன் வந்த உடனே எனக்கு சொல்றீங்க. ஆ ரைட்.
ஆமென். Thank you, Pastor.
அம்மாவை விடுங்க, அப்ப மத்தவங்களாம் Deliverance Ministry International D M Media, அதுல ரெண்டுல ஒண்ணு வந்து இந்த இது கால் ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கும். அதனால ஒன்ன விடுங்க, இன்னொன்னு ஆபரேட் பண்றவங்க. What I come to say, நம்ம நம்ம கிட்ட சில விஷயங்கள் இருக்கு, இருக்கிற நேரத்திலேயே நம்மளால என்ன பண்ண முடியல. பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் ரோஷன் எது தப்பா எடுத்துக்க மாட்டாங்க யாரும். ஏன்னா அவங்க எல்லாம் நம்முடைய ஒரே மாம்சத்துக்கு மாம்சமும் ரத்தத்துக்கு ரத்தமா இருக்கிறவர்கள். ரைட். சோ நான் உங்களுக்கு சொல்ல வர விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ரெண்டாவது காரியம், எல்லாமே இருக்கிற சூழ்நிலைகள்ல நம்ம தேவனை முன்னிலைப்படுத்துவதிலும் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுல இடம் இடறி போ.